டெட்டு பேப்பர் 2ல யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வருஷம் டிஆர்பி போர்டு நியமன தேர்வை நடத்துவாங்களா இல்லையா, பிடி அசிஸ்டன்ட் UG_TRB தேர்வை நடத்துவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ஆக்சுவலாக இந்த வருஷம் டிஆர்பி போர்டு நியமன தேர்வு நடத்தக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அண்ட் நியமன தேர்வுக்கான நடப்பு பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மேம்பட்ட மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ நியமன தேர்வை பொறுத்த மட்டும் இந்த Botany மேஜரை பொறுத்த மட்டும் நமக்கு எல்லாமே வந்து பொருளாதார தாவரவியல்னா என்ன, டிகிரி லெவல் வரும்போது பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு தரத்தில் சிலபஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு மெட்டீரியல் ஒவ்வொரு யூனிட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணுவோம் PDF format soft காப்பியாக. டெட்டு பேப்பர் 2ல யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வருஷம் டிஆர்பி போர்டு நியமன தேர்வை நடத்துவாங்களா இல்லையா, பிடி அசிஸ்டன்ட் UG_TRB தேர்வை நடத்துவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ஆக்சுவலாக இந்த வருஷம் டிஆர்பி போர்டு நியமன தேர்வு நடத்தக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ ரீசெண்டாக தான் டெட்டு பேப்பர் 1ல யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் நடத்துனாங்க. அதில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நியமன தேர்வு வந்து நியமன ஆணையம் வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் டெட்டு பேப்பர் 2ல பாஸ் பண்ணிட்டு பிடி அசிஸ்டன்ட் UG_TRB எக்ஸாமுக்குமே அட்டம் கொடுத்தவங்க பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுக்குமே கூடிய விரைவில் நியமன ஆணையம் வந்து கொடுக்க பாசிபிள் இருக்கு. அதுக்கான ப்ராசஸை டிஆர்பி போர்டு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதனை ஒட்டி இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கான தேர்வு பிடி அசிஸ்டன்ட் UG_TRB already வந்து வருடாந்திர கால அட்டவணையில் வந்து பிடி அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ தெரியாதவங்க அதை விசிட் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்காமல் நீங்கள் யார் என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம லைஃப் வந்து மாறும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டெட்டு பேப்பர் 2ல யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நியமன தேர்வை டிஆர்பி போர்டு வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. நம்முடைய அகாடமி சார்பாக நியமன தேர்வுக்கான நடப்பு பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மேம்பட்ட மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ நியமன தேர்வை பொறுத்த மட்டும் எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மெயின்ஸு, ரெண்டாவது தமிழ் தகுதி தேர்வு. ஸோ தமிழ் தகுதி தேர்வில் யாரெல்லாம் தகுதி அடைதாங்களோ அவங்களுடைய பேப்பர் மட்டும்தான் மெயின்ஸ் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். அப்படி பார்க்கும்போது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் நம்ம ஜஸ்ட் எலிஜிபிள் ஆனால் மட்டும் போதுமானது. மெயின்ஸை பொறுத்த மட்டும் நம்ம பாடம் சார்ந்த வினாக்கள் தான் 150 வினாக்கள் கேட்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பாடத்தில் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக 150 வினாக்களில் ஒரு 110, 120, 115 மார்க் எடுத்து ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஓகே, அப்படி பார்க்கும்போது இந்த வீடியோ தொகுப்பில் டெட்டு பேப்பர் 2ல பாஸ் பண்ணிட்டு இப்போ டெட் நியமன தேர்வு தாவரவியல் பாடத்துக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக தமிழகத்தின் மாநில மலரான செங்காந்தள் மலர் அந்த பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கு. இந்த பேஜில் முழுக்க முழுக்க கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி Botany க்கு என்னென்ன டேட்டா வேணுமோ அதனை சார்ந்த மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து நம்ம கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? அதை மட்டும் இல்லாமல் தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுலேயுமே வந்து நம்ம அகாடமி சார்பாக மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். மெட்டீரியலுமே வந்து PDF format soft காப்பியாக வந்து இஷ்யூ பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும்? ஸோ தமிழ் மீடியம்னா தமிழ் எடுத்துக்கலாம், English மீடியம்னா English எடுத்துக்கலாம். அதே மாதிரி English எடுத்தால் தான் பாஸ் பண்ண முடியும், அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மித்து இருக்குது. அது மித்து மட்டும்தான். தமிழ் மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, English மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. 150 வினாக்களுக்கு நீங்கள் 110க்கு மேலே ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த மீடியம் நீங்கள் எடுத்தாலுமே உங்களுக்கு நியமன ஆணை வந்து கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை கேட்காம படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க. இப்போ இந்த Botany மேஜரை பொறுத்த மட்டும் நமக்கு எல்லாமே வந்து பொருளாதார தாவரவியல்னா என்ன, தாவரத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள், வைரஸ், பாக்டீரியா, ஆஞ்சியோஸ்போம்னா என்ன, ஜிம்னோஸ்போம்னா என்ன, பொருளாதார தாவரவியல். அதே மாதிரி இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு காலகட்டத்தில் வந்து ஹைஜீனிக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே இருந்துகிட்டு இருந்தோம். பட் இப்போவுமே வந்து இருக்கோம். பட் இருந்தாலுமே ஹைப்ரிட் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஹைப்ரிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ அதனுடைய தாவரவியலுடைய மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் அதை பற்றியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இந்த பாட்னியை பொறுத்த மட்டும் ஒரு காலகட்டத்தில் இயற்கையான முறையில் நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போவுமே வந்து சாப்பிடுதோம். பட் இருந்தாலுமே நிறையா வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செயற்கையான முறையில் வந்து விளைவிக்கப்படுது. நிறைய நமக்கு வந்து விளைச்சல் தரணும் அப்படின்னு நோக்கத்தோட பார்த்தீங்க அப்படின்னா ஹைப்ரிட் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸுமே வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதனுடைய டெக்னாலஜி என்ன, அதை பற்றியுமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கணும். அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா இயற்கையான முறையில் பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து பண்ணாங்க. அதன் மூலமாக வரக்கூடிய அந்த தானிய வகைகள் எல்லாமே வந்து நல்லா ஹெல்த்தியாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறையா பார்த்தோம் அப்படின்னு பார்க்கும்போது செயற்கையான மருத்துவ முறைகள் பயன்படுத்தி அந்த விளைச்சலை வந்து கொண்டு வராங்க. அதன் மூலமாக வந்து வரக்கூடிய அந்த பயிர் வகைகள் வந்து அன்ஹெல்த்தியாக ரொம்ப கம்மியான ஹெல்த்தியாக மட்டும்தான் இருந்துட்டு இருக்கு. அப்போ அதை பற்றியுமே டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த Botany மேஜரை பொறுத்த மட்டும் செங்காந்தள் பேஜில் ஃபுல்லாகவே பார்க்கும்போது தாவரவியல் சிலபஸில் என்ன இருக்கும், என்ன டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி Tamil medium material, English medium material எல்லாமே வந்து அப்டேட்டாக தான் இருக்கும். ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம், அதுக்கான ஷெடியூல் எல்லாமே போடுவோம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். மெயின்ஸை பொறுத்த மட்டும் ஃபவுண்டேஷன் சீரிஸ் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது 6ஆம் வகுப்புல இருந்து 12th வரைக்கும் உள்ள Botany லெசன்ஸ் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் மட்டும் நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி டிகிரி லெவல் வரும்போது பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு தரத்தில் சிலபஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு மெட்டீரியல் ஒவ்வொரு யூனிட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணுவோம், PDF format soft காப்பியாக. அதை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். ஓகே, அப்போ தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், டெஸ்ட் நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். மெயின்ஸுக்கு வந்து நீங்கள் படிக்கணும், டெஸ்ட் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். மெட்டீரியலுமே வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் மாடல் டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். ஓகேவா? அப்போ உங்களுடைய வேலை ரிப்பீட்டடாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், கன்சிஸ்டன்சியை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். படித்ததை திரும்ப படிக்கணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக எக்ஸாமில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா எக்ஸாமில் நமக்கு 3 ஹவர் இருக்குது. அந்த 3 ஹவரில் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ TET paper 2 pass பண்ணியிருக்கீங்க, அதுவும் Botany மேஜருக்கு நீங்கள் ரெடி ஆகுறீங்க அப்படின்னா நம்முடைய செங்காந்தள் பேஜில் ஜாயின் பண்ணி ஈஸியாக வந்து நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். தமிழ் தகுதி தேர்வுமே அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் போன வருஷம் படித்தேன், குரூப் 4க்கு படித்தேன், நான் போன வருஷம் அட்டம் கொடுத்தேன், ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து பர்டிகுலராக இதை மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து திங்க் பண்ண வேண்டாம். அப்படி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. போன வருஷத்துக்கு கொஸ்டின் பேட்டர்ன் வேறு, வரக்கூடிய எக்ஸாம் கொஸ்டின் வேறு. அப்படி இருக்கும்போது காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்டேட் ஆகும்போது தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் போன வருஷம் படித்தேன், போன குரூப் 4 அட்டன் பண்ணேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே இருக்க வேண்டியதான். ஓகே, ஸோ கவனமாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை TET paper 2 Botany பாடத்துக்கு ரெடி ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பேஜை வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய அகாடமி சார்பாக நியமன தேர்வு தாவரவியல் பாடத்துக்கு வந்து அட்மிஷன் போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன், அதுலேயுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லேட்டஸ்ட்டான நியமன தேர்வு பற்றின தகவல் வந்து அதில் அப்டேட் ஆகும், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேலும் தகவல் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.